இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சிரேஷ்ட உபத்தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய செல்லமுத்து என்ற நபரும் அவரது மகன்மார் சொல்லப்பட்ட நபர்களும் சேர்ந்து நேற்று கண்டி மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் கூட்டணியின் கண்டி மாவட்ட எம்பி வேலுகுமார் அவர்களை புசல்லாவை பகுதியிலே வழிமறித்து தாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். அவர் மீது தூசண வார்த்தைகளை பயன்படுத்தி பயமுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு மக்கள் பிரதிநிதி முறையிலே அவர் தன் கடமை செய்யாமல் தடுக்கப்பட்டிருக்கின்றார். பிறகு அந்த புசல்லாவையின் போலீசார் வந்து அவர் பாதுகாவலர் சேர்த்து அவரை காப்பாற்றி தடுத்து நிறுத்தி அழைத்து சென்றிருக்கின்றார்கள். இது பல குற்றச்சாட்டாகும். இதை செய்திருக்கிற நபர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபத்தலைவர் சொல்லப்படக்கூடிய செல்லமுத்து நபராகும் நினைக்கின்றேன். இது ஒரு காளைத்தனம், ரவுடித்தனம். அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் இந்த செயற்பாடு தொழிற்சங்க போராட்டம் அல்ல. தொழிற்சங்க போராட்டமா ஒரு காளைத்தனம் கேட்க விரும்புகிறேன். உண்மையிலேயே அப்படி கேள்வி, இயல்பான கேள்வி எழுகிறது. பதிலாக பார்க்கும் பொழுது உண்மையில் காளைத்தனம் தான், ரவுடித்தனம் தான் காட்டப்படுகிறது. இது சம்பந்தமாக வேலுகுமார் அவர்களுக்கு உடனடியாக கண்டி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் மாதிபரிடம் புகார் செய்யும்படி கேட்டிருக்கின்றேன். அதே போல நாளை மறுநாள் பாராளுமன்றத்தில் இதை சிறப்புரிமை அடிப்படையில் எழுப்பும்படியும் கோரியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, சற்று முன்னர் நான் போலீஸ் துறை அமைச்சர் டிரான் அலசிடம் இது சம்பந்தமாக புகாரிட்டிருக்கின்றேன். கடந்த காலத்திலே வன்முறை மூலமாக பாராளுமன்றத்தில் கொல்லப்பட்ட அமரகீர்த்தி அத்துகோர்ல என்ற எம்பியின் நிலைமைக்கா வேலுகுமார் தழுகிறீர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றேன். நியாயமான ஒரு கேள்வி அது. என்றால் அரசியல் முரண்பாடுகள் இருக்கலாம், கட்சி முரண்பாடுகள் இருக்கலாம். இது தொடர்பாக நாங்கள் பதில்களை கூறலாம், கேள்விகளை எழுப்பலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தவிர்த்து மதுபோதையில் இருப்பதாக சந்தேகப்படுகிற நபர்கள் அனுப்பி அந்த இடத்திலே அவர் வழிமறித்து அவர்களை தாக்குதல் சம்பவம் நடத்தப்படுவதற்கு ஏற்பாடுகளை பார்க்கும் பொழுது எங்களுக்கு கடும் கவலையாக இருக்கின்றது, கோபம் வருகின்றது. ஆனால் நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல என்று கூறி விரும்புகின்றோம். ஆகவே இதை சட்டத்தை ஒழுங்கு நடைநாட்ட வேண்டிய கடப்பாடு டிரான் அலஸ் அவர்கள் இருப்பதாக நான் கூறியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக தலையிட்டு தனது பங்காளி கட்சிக்கு, அரசாங்கத்தின் பங்காளி கூட்டணி கட்சிக்கு எப்படி கண்ணியமாக பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டும், போராட்டம் நடத்த வேண்டும் என்பது தொடர்பாக அறிவுரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இது தேவையாக இருக்கின்றது. உண்மையிலேயே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் விரக்தி விளிம்பிலே இருக்கிறது. 1500 ரூபாய் சம்பளமா இருக்கலாம், 10 லட்சம் காணியா இருக்கலாம், இந்தியா வீட்டு திட்டத்தின் வீடுகளா இருக்கலாம், தவிர ஏனைய பல பிரச்சனை, பல்கலைக்கழகமா இருக்கலாம், பல பிரச்சனைகள் தொடர்பாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை எதையும் நிறைவேற்ற முடியவில்லை. இது நாங்கள் காரணம் அல்ல, நீங்கள் தான் காரணம்.
வாக்குறுதி அளித்துவிட்டு, அது மட்டுமல்லாமல் இது குறிப்பிட்ட தினத்துக்குள்ளே நாங்கள் வாக்குறுதி நிறைவேற்றுவோம் என்று தின காலக்கெடுவையும் அறிவித்தீர்கள். நாங்கள் அல்ல, நீங்கள் அறிவித்தீர்கள். வேறு அந்த விரக்தி இருக்கிறது. அந்த காரணத்தினாலே விரக்தி விளிம்பிலே சென்று அது காரணமாக, இயலாமை காரணமாக மாற்று கட்சியின் மீது தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு உடன்பாட மாட்டோம். அது மட்டுமல்ல, இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்தவரையில் நாங்கள் தமிழ் கூட்டணி சம்பள நிர்ணய சபையில் இல்லை, கூட்டப்பது பேச்சுவார்த்தையும் இல்லை, நாங்கள் வெளியே இருக்கிறோம். அங்கே இத்தோகா இருக்கிறது, இத்தோகா சேர்ந்து வேறு சில தொழிற்சங்கம் இருக்கின்றன. அந்த தொழிற்சங்கங்களை பார்த்தால் அவர்களே சொல்கிறார்கள், இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை தன்னிச்சையாக இத்தோகா அறிவித்திருக்கிறது சொல்கிறார்கள், நாங்கள் அல்ல. ஆனால் சம்பளம் பெற்று தருவதில்லை. ஆனால் அது போராட்டத்துக்கு வெளியிலிருந்து நாங்கள் ஆதரவு தர தயாராக இருக்கிறோம். ஆனால் எப்படி ஆதரவு தருவது? எங்கள் எம்பியின் மீதே, மக்கள் பிரதிநிதியின் மீதே நீங்கள் காட்டுத்தனமான ரவுடித்தனத்தை காட்டுத்தனத்தை காட்டுகிறீர்கள். அது பிழையாது. ஆகவே இந்த பிழையை, ரவுடித்தனத்தை உடனடியாக அரசாங்க தலைவரான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், ஜனாதிபதி அவர்களும், போலீஸ் சட்டத்துறை சார்ந்த அமைச்சர் டிரான் அரசு அவர்களும் கவனத்தில் எடுக்க வேண்டும். அந்த காட்டுத்தனம் பொறுத்து செல்லமுத்து நபரையும் அவரது மகன்களை உடனடியாக சட்ட ஒழுங்கு அடிப்படையிலே ஒரு மக்கள் பிரதிநிதியின் கடமையை செய்வதிலே அவர் தடுத்தார்கள் என்றும், தூசண வார்த்தை பயன்படுத்தினார்கள் என்றும், அதே போல வன்முறையை பிரயோகிக்க முயற்சி செய்தார்கள் என்றும் இந்த அடிப்படைகளில் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுக்கிறேன். சொந்தமாக நான் போலீஸ் புகார் செய்திருக்கின்றோம்.